ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கான ஈவினிங் மினி விளாக் பார்க்கலாமா? ரொம்ப நாள் கழித்து பார்த்தீங்கன்னா ஹோட்டல் தான் வந்து கிளம்பியாச்சு. ஏன்னா எனக்கு வந்து பரோட்டா சாப்பிடணும் போல இருந்தது, சொல்லிக்கிட்டே இருந்தேன். சரி ஓகே வாங்க போகலாம் அப்படின்ட்டு கிளம்பியாச்சு. நானும் ஹஸ்பண்டும் பார்த்தீங்கன்னா பரோட்டா தான் வாங்கினோம். அது என்னமோ தெரில, இந்த ஹோட்டலில் ஒரு பரோட்டா வாங்கினாலே போதுங்க, வயிறு ஃபுல்லாயிரும். நம்ம ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா மூணு நாலு பரோட்டா அப்படியே பிச்சு போட்டு சால்னா ஊற்றி சாப்பிட்டோம்னா வேறு லெவலில் இருக்கும், எவ்வளோ வேணால் சாப்பிட்லாம். ஆனால் இந்த பரோட்டா பார்த்தீங்கன்னா ஒன்று சாப்பிட்டாலே போதும். குட்டீஸ் ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சிக்கன் நூடுல்ஸ் தான் வந்து வாங்கி சாப்பிட்டாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு கடைசியாக ஒரு டீயும் வந்து குடிச்சிட்டு இப்போ வந்து கடைக்கு தான் வந்து கிளம்பிட்டேன். இந்த குட்டீஸ் ரெண்டு பேருக்கும் எத்தனை ஜாமெட்ரி பாக்ஸ் வாங்கி கொடுக்கனே தெரில. ஒன்று வந்து தொலைச்சிடுறாங்க, இல்லை அப்படின்னா அதை பிச்சிடுறாங்க. ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. கடைசியாக பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ரெண்டு பாக்ஸ் வந்து வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. ரெண்டு பேரும் நான் வீடியோவில் வந்து காட்டணும், வீடியோ எடுங்க அப்படின்ட்டு அடம் பிடிச்சிட்டு இருக்காங்க. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விளாக் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.